குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள குர்ரம் மாவட்டத்தில் 5 நாட்களுக்கு முன் இரு பிரிவினரிடையே மோதல் ஏற்பட்டது. குறிப்பிட்ட நிலத்தை சொந்தம் கொண்டாடி பழங்குடியினத்தைச் சேர்ந்த இரு பிரிவினர் தங்களுக்குள் அடித்துக் கொண்டனர். ஆரம்பத்தில் கைகலப்பில் துவங்கிய சண்டை போக போக தீவிரமடைந்தது. துப்பாக்கி, பயங்கர ஆயுதங்களால் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். சண்டையின் தீவிரம் அதிகரித்து ஒருவர் மீது ஒருவர் குண்டு வீசி தாக்கிக் கொண்டனர். பெரும் கலவரமாக வெடித்தது. 5வது நாளாக கலவரம் தொடர்கிறது. இதுவரை 36 பேர் பலியாகியுள்ளனர். 162 பேர் காயமடைந்துள்ளனர். கலவரம் நடக்கும் மாவட்டம் ஆப்கானிஸ்தான் எல்லையை ஒட்டிய பகுதி என்பதால் பயங்கரவாதிகளும் தங்கள் பங்குக்கு கலவரத்தில் குதித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து முடங்கியுள்ளது. கல்வி, தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என அரசு எச்சரித்துள்ளது. கலவரத்தை கட்டுக்குள் கொண்டுவர ஏராளமான போலீசார் மற்றும் ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் மூண்டுள்ள இந்த கலவரம் நாட்டின் பிற பகுதிகளுக்கும் பரவாமல் இருக்க நாடு முழுவதும் உஷார்படுத்தப்பட்டுள்ளது.